இந்த ஜென்ரேஷன் இருக்கிற பேரண்ட்ஸ்க்கும் கிட்ஸுக்கும் ஆல்மோஸ்ட் 5 ஜென்ரேஷன் கேப் அளவுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்றது they have said. நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த ஒளியும் ஒளியும்ன்றது தான் ஃப்ரைடேல வந்து வரும்.
Of course,
ஓகேவா? அந்த டைம் வந்து உட்காந்துருவோம் எல்லாருமே. இது ஒரு ஃபேமிலி டைமாக இருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு வரும். Okay, but year by year அது போக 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 24/7 வந்து டிவியில் எல்லாமே ஓடிட்டுருக்கு.
full music.
ஆனால் நீ என்ன பார்க்குறதுன்றதை எங்ககிட்ட சொல்லணும். உனக்கு அதில் ஏதாவது நீ பார்க்கறதுல தப்பாக இருந்தாலும் நீ அதை வந்து எங்ககிட்ட நேராக சொல்லணும். அம்மா இது மாதிரி வந்துருச்சுமா, அப்பா இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸ் சொல்லணும். அப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக எங்கே கொண்டு வரணும்? ஸ்க்ரீன் டைமில் அந்த ஹார்ஸ் கொண்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கணுன்றதுல be very strict from the beginning. Okay, 12-13 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, ஆனால் பார்க்கலாம். இப்போ இந்த கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் என்ன யூஸ்வலாக தான் சொல்லுவாங்க, மேம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டீங்க, நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அவங்களுக்கும். பட் நம்ம இந்த இடத்துல பேஷன்ஸோடு ட்ரை பண்ணணும். அண்ட் உனக்கான பட்ஜெட், இந்த பட்ஜெட்டிங் சிஸ்டம் முக்காவாசி வீட்டில் கொண்டு வந்துட்டாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும்.
Welcome to the show. இன்னைக்கு நம்ம கூட Parenting Counsellor Asha Bhagyaraj ma'am தான் இருக்காங்க. எங்ககிட்ட நம்ம ஒரு முக்கியமான டாபிக் தாங்க பேச போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ 2K kids இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷனும் 90s kids generation, இது ரெண்டில் எந்த வகையான பேரண்டிங் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நிறைய டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மேமை welcome பண்ணிடலாம். Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
hello, நான் சூப்பராக இருக்கேன், thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ ஸ்வீட், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ நீங்கள் 90s கிட்ஸை எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஓகே, ஸோ நீங்கள் டாபிக் அதுதான் கேட்குறீங்க அப்படின்றதுனால நம்ம அதுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். See, this is completely my opinion. 90s கிட்ஸோட parenting பெஸ்ட்டாக இல்லை 2K கிட்ஸோட பேரண்டிங் பெஸ்ட்டான்றது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே it was good.
ஆமாம்,
And ரெண்டுத்துலேயுமே ஃப்ளாஸும் இருக்குது, குட்டும் இருக்குது.
ரெண்டுமே நல்ல.
ஓகேங்களா? பட் அந்த ஜென்ரேஷன் கேப்புன்றது இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, அதாவது என்ன பெரிய கேப்புன்ற மாதிரி எல்லோரும் வந்து கேட்பாங்க. பட் ரீசெண்டாக நான் ஒரு ஸ்டடீஸில் வந்து படித்தேன், இது மாதிரி வந்து பேரண்ட்ஸ்க்கும் இந்த ஜென்ரேஷன் இருக்கிற பேரண்ட்ஸ்க்கும் கிட்ஸுக்கும் ஆல்மோஸ்ட் 5 ஜென்ரேஷன் கேப் அளவுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்றது they have said. அது ஒரு யூஎஸில் வந்து ஒரு ரிசர்ச் சென்டரில் they have set. அப்போ 5 ஜென்ரேஷன் கேப்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க, நம்ம எங்கே இருக்கிறோம், அவங்க எப்படி இருக்கிறோன்ற மாதிரி. ஸோ இதில் வந்து பெஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. Okay, maybe that is a மித்துன்னு கூட நான் சொல்லுவேன். ஓகே, 90s கிட்ஸோட பேரண்டிங்னா வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, அதனால தான் வந்துட்டு அவங்களோட பிஹேவியர்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
அஃப்கோர்ஸ் என்னோட ஒப்பீனியனும் அதுதான்.
உங்களோட ஒப்பீனியன் அதுதான். ஓகே, எனக்கு கவுன்சிலிங்கில் வரதை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90s கிட்ஸோட பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் அவங்களோட பசங்க அப்படின்னா இருப்பாங்க, ரைட்?
காலேஜ் படிப்பாங்க.
ஸோ காலேஜ் படிப்பாங்க, ஸ்கூலிங்கில் இருப்பாங்க, அவங்க தானே வராங்க இப்போ. ஓகே, ஸோ அது எப்படி நம்ம வந்துட்டு பெஸ்ட்டுன்னு நம்ம வந்து சொல்ல முடியும்? இருக்காது. இப்போ நீங்கள் எப்படி நீங்கள் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, ஓகே, அஃப்கோர்ஸ் நம்மளோட அப்பா அம்மா நம்ம எல்லாருமே நல்லா தான் வளர்த்துருப்பாங்க. ஓகே, we have that. அதனால தான் இங்கே உட்காந்து நம்ம எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
பட் அதை மீறி I have a question. Okay, நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், மனசுலேருந்து சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாமே நீங்கள் தைரியமாக சொல்லியிருக்கீங்களா?
கண்டிப்பா இல்ல. பட் அதுலயும் ஒரு நல்ல விஷயம் இருந்துச்சுல்ல. நமக்கு பெரியவங்க ஓகே இத நம்ம சொல்ல வேண்டாம்னு ஒரு மரியாதை நிமித்தமா நம்ம சொல்லாம இருந்திருப்போம்.
Okay, but that is respect. ஆனால் உங்களுக்கான அந்த ஸ்பேஸ். ஓகே, ஒரே ஒரு இந்த எக்ஸாம்பிளே நான் இன்னொரு கொஸ்டினும் உங்ககிட்ட வந்து கேட்குறேன்.
ம்.
நீங்கள் இதுதான் படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் உங்களோட மைண்டில் இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, ஆனால் உங்கள் அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட வந்துட்டு ஆப்ஷன்ஸை கொடுத்து கேட்டாங்களா, இல்லை நீ இதை படித்தா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்களா?
ஆல்மோஸ்ட் அவங்களே சூஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே, பட் ஆனால் இந்த ஜென்ரேஷன் பேரண்டிங் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஈவன் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து, அதாவது இந்த ப்ரைமரிலேருந்து செகண்டரி போகும்போது கூட கிட்ஸுக்கிட்ட ஆப்ஷன் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து because நீங்கள் பேரண்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, I have read in a book, நம்மளும் நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்கணும், நம்ம இன்னொரு நல்ல ஹியூமன் பீயிங்குமே நம்ம வளர்க்குறோம். ஓகே, அதுதான். ஓகே, We are like ஒரு ஹியூமன் பீயிங்கை, ஒரு லிட்டில் ஹியூமன் பீயிங்கை நம்ம வந்து வளர்க்குறோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஆனால் மோஸ்ட் ஆஃப் the parents என்ன நினைக்கிறோன்னா, நீ எங்களோட குழந்தை, ஓகே, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ நாங்கள் என்ன சொல்கிறோமோ நீ அதை தான் கேட்கணுன்ற அந்த ஒரு இதுக்கு போயிடுறாங்க.
ஆமா.
ஓகே, அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் திங்கிங் அது கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ நீங்களுமே ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களோட குழந்தையோட ஷூஸ்லேருந்து இருந்து பார்த்து நீங்கள் வந்து பேரண்டிங் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே, பட் நம்ம என்ன நினைப்போம், ஓகே நம்ம காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கோமா, அதுக்கு நம்ம அப்பா அம்மா தான் ரீசன். ப்ரொகாஸ்டினேஷன், அதாவது இன்னைக்கான வேலையை இன்றைக்கே முடிச்சிடுறோமா, நம்ம ப்ரொகாஸ்டினேட் பண்ணாமல், அதுக்கும் நம்ம அப்பா அம்மா தான் காரணம். ஓகே, ஹார்ட் ஒர்க், இந்த ஹார்ட் ஒர்க்குன்றது நம்ம அப்பா அம்மா கிட்ட. அப்போ இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ்க்கு அதெல்லாம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதை விட ஜாஸ்தியாக இருக்குன்றதான் என்னோட ஒப்பீனியன். ஏன்னா நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க எல்லாருமே போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த குட்டியாக கையில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது செய்கிற வேலை தான் நம்ம பேச வேண்டிய தவறுகள், நம்ம என்ன திருத்திக்கணுன்ற இதை நம்ம வந்து பார்க்கணுமே தவிர்த்து இதில் இது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டுன்ற மாதிரி கிடையவே கிடையாது.
ஃபோன். எஸ். பட் இதுல வந்து இப்ப ஆக்சுவலா அப்ப வந்து நமக்கு அந்த டிவி, ரேடியோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த டிவிலயுமே நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. ஸோ இது பார்க்கணும், இது பார்க்கக்கூடாது. நம்ம என்ன பார்க்குறோன்றத பேரண்ட்ஸ் கைட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஃபோன்ல அந்த ஃப்ரீடம் வந்து ஃபுல்லா குடுத்துடுறாங்கல்ல. அது பெரிய ஒரு டிசப்பாயின்ட்மென்ட் தானே?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது டிவியில் கூட வந்து ஏன் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுன்னா 24 ஹவர்ஸும் அப்போ வந்து கிடையாது. எப்போ நம்மளுக்கு இந்த சீரியல்ஸ்லாம் ஆரம்பிச்சுது?
லேட்டர்.
லேட்டர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த ஒளியும் ஒளியும்ன்றது தான் ஃப்ரைடேல வந்து வரும்.
அஃப்கோர்ஸ்.
ஓகேவா? அந்த டைம் வந்து உட்காந்துருவோம் எல்லாருமே. அது ஒரு ஃபேமிலி டைமாக இருக்கும், நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு வரும். Okay, but year by year அது போக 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 24/7 வந்து டிவியில் எல்லாமே ஓடிட்டுருக்கு.
Full music.
ஏன் இப்போ இருக்கிற கிராண்ட் பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீங்கள் சொல்கிறீங்க நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஆனால் இப்போ இருக்கிற கிராண்ட் பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கூட அந்த கண்ணுலேருந்து சீரியலை வந்து மாற்றுறது. And of course they think that அது எல்லாமே நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயமா எடுத்து அதை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, அப்போ அது மாதிரி வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதுன்ற போது we are addicted to it. அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற சில்ட்ரனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லா விஷயமே கையில் கிடைக்குது. உட்கார்ந்த இடத்துலேருந்து என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம். ஓகே, யூஎஸ்லேருந்து இப்போ இங்கே வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, ட்ரெஸ் எடுத்து அனுப்புகிறோம், பண்ணுறோம், என்னென்னமோ நடக்குது இந்த சின்ன ஒரு மொபைல் ஃபோனில். அப்படின்ற போது குழந்தைங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. கிடைக்கிறதுனால தான் அவங்க வந்து ஃபுல் அடிக்டடாக இருக்காங்க. பட் பேரண்டிங்கிறதுல இதில் எங்கே வரணும் அப்படின்னா, this is not comparison. அப்போ நம்மளுக்கு இல்லை, நம்ம ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தோம், இப்போ நம்மளுக்கு இருக்குது, அதில் நம்ம எப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரப்போகிறோன்றதுல தான் பேரண்டிங் இருக்குது.
Okay,
ஓகேங்களா? அதாவது உன் கையில் மொபைல் இருக்கும், நீ என்ன வேணாலும் பார்க்கலாம், ஆனால் நீ என்ன பார்க்குறதுன்றதை எங்ககிட்ட சொல்லணும். உனக்கு அதில் ஏதாவது நீ பார்க்குறதுல தப்பாக இருந்தாலும் நீ அதை வந்து எங்ககிட்ட நேராக சொல்லணும். அம்மா இது மாதிரி வந்துருச்சுமா, அப்பா இது மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பேரண்ட்ஸ் சொல்லுது. அண்ட் அதே மாதிரி பேரண்ட்ஸும் அந்த ஒரு கண்காணிப்பு வச்சுருக்கணும். குழந்தைங்க என்ன பார்க்குறாங்க, ஏது பார்க்குறாங்க, அதை வந்து நம்ம போய் ஃபோனை போய் எட்டி பார்த்து என்ன பார்க்குறேன்னா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. We have to have a open discussion. Okay, இன்றைக்கி 1 hour உன்னோட ஸ்க்ரீன் டைம் இருந்ததுல, அந்த ஸ்க்ரீன் டைமில் நீ என்னெல்லாம் பார்த்த? ஓகே, அப்போ நம்மளே ஓப்பன் பண்ணோம். அப்போ நீ ரீல்ஸ் பார்க்கும்போது உனக்கு பிடிக்காத கண்டென்ட்லாம் வரும், அடல்ட் கண்டென்ட்லாம் வரும். இப்போ what is adult content? Okay, ஒரு நியூடாக ஒரு பிக்சர் வருது, நியூடாக ஒரு வீடியோ வருது அப்படின்னு இருந்ததுன்னா you have to come and tell me. அப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நீ அதை பார்த்துட்டேன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சதுன்னா நீ அவ்வளோதான். See, this is we should not talk like this.
இது 90s kids dialogue.
அப்படி பேசும்போது ஆப்வியஸாக ஓகே, அப்போ அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அப்போ அந்த விஷயத்தை வந்து ஏன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை மிரட்டுறாங்கன்னா நம்ம தெரியாமல் பார்க்கலாம் அப்படின்றது தூண்டும். அதுவே ஒரு ப்ரீ டீனேஜில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரிகேட் ஆகும்போது இப்போ if they're seeing some adult கண்டென்ட்னா ஆப்வியஸாக அவங்களுக்கு டொப்பமைன் கிரியேட் ஆகும் உடம்புல, அது உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குது. அந்த ப்ரெஷரை நோக்கி அவங்க அடிக்கடி போயிட்டே தான் இருப்பாங்க. And that will become an addiction. அப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் நீங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக எங்கே கொண்டு வரணும்? ஸ்க்ரீன் டைமில் அந்த ஹார்ஸ் கொண்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கணுன்றதுல be very strict from the beginning. Okay, 12-13 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரம் தான், அதுக்கு மீறி உனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரணும். ஸ்பேஸ் கொண்டு நீ என்ன பார்க்குற ஏது பார்க்குற டிஸ்கஸ் பண்ணு, தூங்கும் போது டிஸ்கஸ் பண்ணு. You have to have that control. Okay, அந்த பேரண்டல் கண்ட்ரோல் சொல்கிறோம்ல, அது வந்து நம்ம ஆப்பில் மூலியமாக நம்ம வைக்கிறோம். பட் அந்த ஆப்புமே நம்ப முடியுமான்றதுலாம் தெரியல. குழந்தைங்க அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அதெல்லாம் வந்துட்டு ஹேக் பண்ணி இல்லை என்னென்னமோ செஞ்சிடறாங்க. நீங்கள் பேசுங்க, பேசி அவங்களுக்கு உங்ககிட்ட என்ன வேணாலும் பேசணும்ன்ற தைரியத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். ஓகே, பட் நீங்கள் கேட்ட கொஸ்டினில் எனக்கு வந்து I think நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம் பிஹேவியர்.
கண்டிப்பாக
ஓகே, ஏன்னா நம்ம வந்து we are not too sensitive.
நம்மளுக்கு ஒரு விஷயத்தை அப்பா அம்மா சொன்னாங்கன்னா நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்கும். ஓகே, மணியோட வேல்யூ இது ரொம்பவே தெரியும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு மிஸ் ஆகுதுன்ற அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் வந்து கேட்குறீங்க.
Because online எல்லாமே வந்துட்டு.
ஓகே, சி அதாவது அதுதான் இப்போ நமக்கு எல்லா விஷயமும் நம்ம சுற்றி இல்லை, அவங்களுக்கு எல்லாமே இருக்குது, கை கெட்டின தூரத்தில் எல்லாமே கிடைக்குதுன்ற போது அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாமல் அவங்க வந்து போயிடுறாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம கொண்டு வரணும். Okay, we cannot stop them. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஓரளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து நம்மளை மீறி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செய்யணுன்ற அந்த மைண்ட் செட்டில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே, இப்போ தெருக்கு தெரு மால் இருக்குது. இப்போ நம்ம அந்த குழந்தைங்கள மாலுக்கு கூட்டு போகிறோம். மாலுக்கு கூட்டு போனால் ஸ்டார்டிங் ப்ரைஸு 500க்கு கீழே ஒன்றுமே இருக்காது,
I think 500 கம்மின்னு நினைக்கிறேன்.
கம்மி. இது எஸ், ஒரு சாக்லேட் வாங்கணும்னா கூட அங்கே வந்து we have to keep like அது மாதிரி தான் அது மாதிரி நம்ம வைக்கணும்.
700.
ஒரு சாண்ட்விச் வாங்கணுன்னாலும் அங்கே எல்லாமே டபுள் the price. Okay, அப்போ நம்ம அந்த குழந்தைங்களை கூட்டு போகும்போது பசிக்குதுன்னு சொன்னால் நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். ஓகே, ஒன்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். அதை திருப்பி திருப்பி நம்ம இப்போ என்ன ஆயிடுது, வீக்கெண்ட்னா வெளியில தான் போகணுன்ற அந்த ஒரு ட்ரெண்டுக்கு வந்தாச்சு.
மைண்ட் செட் வந்தாச்சு.
ஸோ குழந்தைங்களும் அதை தான் ஆசைப்படுறாங்க. பட் நம்ம என்ன செய்யணும்னா we need to educate them. Okay, see நம்ம மந்த்லி ஒன்ஸ் நம்ம அங்கே போவோம். அண்ட் உனக்கான பட்ஜெட், இந்த பட்ஜெட்டிங் சிஸ்டம் முக்காவாசி வீட்டில் கொண்டு வந்துட்டாலே பாதி பிரச்சனைகள் தீந்துடும். ஓகே, ஆனால் பார்க்கலாம். இப்போ இந்த கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் என்ன யூஸ்வலாக தான் சொல்லுவாங்க, மேம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டீங்க, நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அவங்களுக்கும். பட் நம்ம இந்த இடத்துல பேஷன்ஸோடு ட்ரை பண்ணணும். ஓகே, உன்னோட பட்ஜெட் இவ்வளோ தான். ஓகே, போன வாட்டி நீ பசிக்குதுன்னு கேட்டதுனால நான் சாண்ட்விச், இன்னைக்கு இந்த வாட்டி நம்ம வீட்டில் தான் லஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகே, உனக்கு அங்கே போயிட்டு லைக் நீங்கள் எதுக்காக அந்த போகிறீங்களோ மூவி பார்க்கறதுக்குன்னா மூவி மட்டும்தான். ஓகே, இல்லை உனக்கு வந்து இன்னைக்கு பாப்கார்ன் மட்டும், ஏதோ ஒன்று நம்ம அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட கொண்டு போகணும். அண்ட் அங்கே போய் என்ன அடம் பண்ணாலும் வாங்கி கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன நம்ம வீட்டில் கமிட்மெண்ட்டோட கொண்டு போகிறோமோ அந்த கமிட்மெண்ட்டில் தான் இருக்கணும். ஓகே, ரெண்டாவது இந்த பிஹேவியர் இஷ்யூஸ். சி நம்ம அப்பா அம்மா சீரியஸாக இப்போ எனக்கெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வந்து என் கண்ணு முன்னாடி சண்டை போட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஓகேவா? அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த காலத்து பேரண்ட்ஸ் அப்படின்னு சொன்னாலும் இல்லை, எதை வந்து கிட்ஸுக்கு முன்னாடி பேசணும் எது பேசக்கூடாது அந்த ஒரு இது எல்லாமே இருந்தது. பட் இப்போ வந்து இல்லை, ஒன்று ரொம்ப வந்து நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடணுன்ற அந்த ஒரு இதில் இருக்கிறாங்க. இல்லை சுத்தமாகவே நான் வந்து கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்படியும் இல்லைன்னா ஓவர் ப்ரொடெக்ஷன். இப்போ நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னே இல்லாமல் அந்த இடத்துல வந்துட்டு குழந்தைங்க எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இப்போ எப்படி ஒரு பேரண்ட் வந்து இருக்கிறாங்களோ அப்படி தான் அந்த குழந்தை இருக்கும். நம்ம அப்பா அம்மா காலையில் எந்திரிச்சோன்னே ஃபோனோடவா எந்திரிப்பாங்க?
கண்டிப்பாக இல்லை.
பட் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே
எந்திரிச்சோடனே ஃபோனில் வாட்ஸ்அப் மெசேஜ், இன்ஸ்டா மெசேஜ்.
ஃபோனை பக்கத்துலேயே தான் வச்சுக்கிறோம், தலைக்கு பின்னாடியே தான் வச்சுப்போம் நம்ம ஃபோனை முக்கால்வாசி.
ஆமாம், அது நைட்டில் முழிப்பு வந்தால் அதையும் எடுத்து செக் பண்ணுவோம்.
அப்போ ஆமாம், என்னோட கவுன்சிலிங்கில் வந்து கேட்பாங்க, ஏன் ஆண்டி எங்களை மட்டும் ஏஞ்சி 10 மினிட்ஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸை பண்ண சொல்கிறீங்களே, எங்கள் அப்பா ஏன் சொன்னே ஃபோனை தான் பார்க்குறாங்க, இப்போ நான் மட்டும் ஏன் செய்யணும்? இந்த நான் மட்டும் ஏன் செய்யணுன்ற அந்த கேள்விகள் வந்து இப்போ இருக்கு, நம்மளுக்கும் இருக்கும் அது.
நம்ம நினச்சிருப்போம்ல, கேட்க மாட்டோம் நம்ம, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
ஆனா கேட்க மாட்டோம்.
ஆனால் நம்மளுக்கு ஒரு கச்சை, நம்ம மட்டும் 4:30 மணிக்கு ஏஞ்சி உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும் நமக்கு. ஆனால் இப்போ கேட்குறாங்க. ஸோ நான் ஏன்னா அதுதான் நான் சொன்ன மாதிரி பிரெயின் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஹார்மோனல் சேஞ்சஸாக இருக்கட்டும், ஓகே, அந்த 5 ஜென்ரேஷன் கேப் அளவுக்கு இருக்கிறதுனால எதை சொன்னாலும் ரீசனோட சொல்லிட்டு நம்ம செஞ்சோன்னா அந்த இடத்துல அந்த குழந்தைங்க வந்து கேட்குறாங்க. அது சின்ன குழந்தையிலேருந்தே நீ அந்த இடத்துல குதிக்கக்கூடாது, ஓகே, ஆனால் குழந்தை குதிக்க தானே செய்யும். அப்போ எங்கே குதிக்கணும்? நீ இங்கே இந்த இடத்துல குதி, இந்த இடத்துல நீ குதிச்சாலும் அடிப்படாது, ஓகே.
சேஃபாக இருக்கும்.
ஏன் நீ வந்துட்டு 1 ஹவருக்கு மேலே ஃபோனை பார்க்கக்கூடாது? What will happen if you see a phone? சொல்லுங்கள், அதுக்கு ரீசன் வந்து சொல்லுங்கள். ஓகே, உனக்கு உன்னோட ஆப்போசிட் செக்ஸ், அதாவது ஒரு பாய்க்கு வந்து ஒரு கேர்ள், ஒரு கேர்ளுக்கு வந்து பாய் பார்க்கும்போது உனக்கு ஒரு மாதிரி படபடனாவும் ஒரு ஏதோ ஏதோ செய்யுதே, ஏன் அப்படி செய்யுது? நீ வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் ஹோம்ஒர்க்கை வச்சிருக்க கூடாது, முன்னாடியே நீ முடிக்கணும். ஏன் முடிக்கணும்? நீ ப்ரொகாஸ்டினேட் பண்ணுற அப்படின்னா இன்னைக்கு பற்றி யோசிக்காத, 3 நாள் கழிச்சு நீ வந்து என்ன மாதிரி அவஸ்தைகள் படுவ, ஓகே, அப்படின்றத யோசி. இது மாதிரி வந்து அந்த குழந்தைங்களுக்கு புரிய வைங்க. You give them reason why you have to do this அப்படின்ற ரீசனோட சொல். நம்ம இப்போ கேட்போம்ல ஆப்வியஸாக, இப்போ நம்ம ஒரு கப்புள்ஸ்ன்னு இருக்கும்போது எதுக்கு என்ன செய்ய சொல்கிறேன், இதை ஏன் நான் செய்யணும், நம்ம because நமக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னா we need a reason for it.
கண்டிப்பாக
அப்போ குழந்தைங்களுக்கும் அது இருக்கணும்ல, அதை நம்ம சொல்ல மிஸ் பண்ணிடுறோம். அப்படி சொல்லி நீங்கள் பேரண்டிங் பண்ணி பாருங்களேன், there will be lot of difference. Okay, என்னால் இந்த நீ இப்போ கேட்குறத என்னால் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு நம்ம ஒரு கடுமையாக பேசிட்டு இந்த பக்கம் போயிடுவோம். ஓகே, அதுவே வந்து முடிஞ்ச அளவுக்கு பேஷன்ஸாக என்னால் இப்போ முடியாது, ஓகே, அப்பா அம்மா வந்து இந்த மாதம் இவ்வளோ செலவு பண்ணிட்டும் கொஞ்சம் டைம் கொடு, வாங்கி தருவோம், ஒரு 3 months ஆகட்டும் 4 months ஆகட்டும் வாங்கி கொடுக்குறோம். இந்த கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு இன்கேஸ் உங்களால் அந்த 4 months 5 monthsல வாங்கி தர முடியல, அப்பயும் நீங்கள் ரீசனை சொல்லி வைங்க. If you think that is a much needed product அப்படின்னா வாங்கி கொடுங்க அதை.
கண்டிப்பாக. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம் மேம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பட்ஜெட்ன்ற விஷயம் இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கு என்னன்னே தெரியாது. Because அந்த லக்ஸரி லைஃப்பை அவங்க காமிச்சிடுறாங்க. அது வந்து அவங்களோட அந்த செலவையும் மீறி குழந்தைங்களுக்கு வந்து இதுதான் லக்ஸரி லைஃப் தான், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு காமிச்சிடுறாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு பேட் ஹேபிட் இல்லை. ஃப்யூச்சரில் அதுவே வந்து அவங்களுக்கு நிறைய மைனஸாக மாறதுக்கு வாய்ப்பு. பட் 90s எடுத்துக்கிட்டோன்னா அப்படி கிடையாது. நம்ம அம்மா வந்து ஏதாவது கடையில் போய் கேட்டாலும் ரெண்டு அடி விழும். அந்த அடி வந்து அஃப்கோர்ஸ் அப்போ நமக்கு கசக்கும். பட் லேட்டராக நமக்கு புரியும், ஓகே நம்ம அம்மா சொன்னது கரெக்டு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க லைஃப்பில் வந்து ஒரு மெஜாரிட்டி சேஞ்சஸை கொண்டு வரும்ல ஒரு சர்டன் ஏஜ் ரீச் பண்ணும்போது.
அதுதான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து கரெக்டு தான். ஆனால் பியர்ஸ், நம்மளோட பியர்ஸுமே அப்படி தானே இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எய்த்த வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லாருக்குமே வந்து நம்ம என்ன வச்சு மாதிரி ஸ்டஃப்ஸ் வச்சுருக்கோமோ அது மாதிரி தான் மோஸ்ட்டாகவே நம்ம வளர்ந்துருப்போம். ஆனால் இப்போ அப்படி இருக்கிறாங்களா? இப்போ ஸ்கூலில் போய் உட்காந்து பேசும்போது, இப்போ ஈவன் இந்த சம்மர் வெக்கேஷன் என்னோட கிட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என் ஃப்ரெண்டு பாரிஸ் போகிறாங்க, என் ஃப்ரெண்டு வந்து மொரீஷியஸ் போகிறாங்க, அங்கே பேங்காக் போகிறாங்கன்னு இப்படி சொல்லும் போது
எல்லாம் அதை போஸ்ட் பண்ணிடுவாங்க எடுத்து.
டிஸ்கஷனே வைக்கிறாங்க. ஓகே, யங்கர் கிட்ஸ்க்கே அது அந்த டிஸ்கஷன் இருக்கு, பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஏ நான் வெக்கேஷன் இங்கே போகிறேன், நான் அங்கே போகிறேன்ற போது ஏமா என் நம்மளும் போகலாம்ல அப்படின்ற மாதிரி.
ஓகே, ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி எங்கெங்க
உங்கள் வீட்டில் என்ன ஃபோன் இருக்குது, எங்கள் வீட்டில் என்ன ஃபோன் இருக்குது, என்ன கேஜெட்ஸ், இந்த இப்போ நம்ம என்ன பேசுவோம்?
நம்ம வந்து சாப்பிட்டியா, படிச்சியா,
நம்ம இதை தவிர்த்து நம்ம பெருசாக பேச மாட்டோம். நம்ம ஏதாவது புது கேமை கண்டுபிடிப்போம், இனோவேட்டிவாக நம்ம பேசுவோம். ஓகே, மிஞ்சி மிஞ்சி போனால் ஏதாவது மூவி, ஏன்னா நம்ம மூவி பார்க்குறதே ஒரு அதிசயமான விஷயமா இருக்கும், அதை பற்றி பேசுவோம், அதை ஒரு ஆச்சரியமாக சொல்லுவோம், பண்ணுவோம். அப்போல்லாம் டிவியே ரேராக இருக்கும் ஒருத்தர் வீட்டில். அப்போ எங்கள் வீட்டில் இது இருக்கு, சரி அப்படி தான் நம்ம வந்து பேசுவோம். ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயும் எல்லாம் இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு they are pushed. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்கும்போது அதை வந்து நமக்கும் இதை வேணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்போ சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சக்திக்கு மீறி வாங்கி தராங்க.
கண்டிப்பாக
நான் அதை தான் வேணான்னு சொல்லுவேன். ஓகே, அது இப்போ வந்து சி if ஒருத்தவங்களுக்கு லேப்டாப் வேணும் அப்படின்னா அந்த லேப்டாப் எந்த ஏஜில் வேணும், எதுக்காக வேணும், அது ரொம்ப must needed for their education, அதெல்லாம் ஆய்வு செஞ்சு நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். ஓகே, இல்லை என்னோட 2 வயசு பையனுக்கு லேப்டாப் கொடுக்கணும். நாம இப்போவே இப்போ நிறைய நம்மள தான் பார்க்குறோம்ல, அதாவது 6 மாதத்துலேயே வந்து கின்னஸ் ரெக்கார்டெல்லாம் பண்ணுறாங்க, மெமரி பவர் எனக்கு தெரியல அதெல்லாம். அப்போ நம்மளே அந்த குழந்தைங்கள ஒரு இதுக்குள்ளே கொண்டு போகிறோம், ஸோ இப்போ 2 வயசில் 3 வயசில் நம்ம லேப்டாப் இருந்தால் வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு 15 வயசில் வந்துட்டு எனக்கு பைக் வேணும்னு அடம் பிடிக்கும் போது நம்மளால் அங்கே ஒன்றும் செய்ய மாட்டேங்குது.
புஷ் பண்ணுறோம்.
நீ அப்போ போயிட்டு என்னோட பட்ஜெட்டிங் இது எனக்கு முடியாது, எனக்கு செய்யாது, நீ இப்போ கேட்குற பண்ணுற அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க. ஓகே, அப்போ சின்ன வயசுலேருந்தே அதை வந்து நம்ம கொண்டு வர, நீங்கள் என்ன எதை கேட்டாலும் குழந்தைங்களோட தவறை நான் சொல்லவே மாட்டேன் ma'am. It is how the parents are treating their kids. Okay, மணியோட வேல்யூ எப்படி சொல்கிறோம், நம்மளோட ஃபேமிலியில் என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம். ஓகே, சி அண்ட் இந்த பியர்ஸ் வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அந்த பியர்ஸுன்றது ஒன்று வந்துட்டு நம்ம கையில் கிடையவே, ஆனால் அவங்க வீட்டில் அவங்களுக்கு முடியுது, அவங்க செய்கிறாங்க, நமக்கு இவ்வளோதான் முடியும். ஓகே, இதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். This is what like நம்ம ஃபேமிலினா இப்படி தான் இருப்போம். நம்ம ஃபேமிலியில் ஒரு கேட்ஜெட் தான், அதுக்கு மேலே கிடையாது. நம்மளால் பெருசாலாம் வெளிநாட்டுக்கெலாம் போக முடியாது. I take you somewhere here, அவ்வளோதான் என்னால் முடியும். அந்த அக்செப்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பொறுமையாக தான் நம்ம கிட்ஸுக்கு கொண்டு வரணும். அது பேரண்ட்ஸ் கையில் தான் இருக்குது.
Super ma'am. And இன்னொரு மேஜர் விஷயம், நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சு 90s கிட்ஸ்க்கு. அந்த எக்ஸ்ப்ளோர் வந்து நமக்கு நிறைய அனுபவங்களை நம்ம லைஃப்பில் கற்றுக் கொடுக்கும். பட் இப்போ இருக்க கிட்ஸுக்கு வந்து வெறும் ஃபோனை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அது வந்து ஓகே, அவங்களோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும். பட் அந்த ஃபோன் இல்லை, நெட்ஒர்க் இல்லைன்னா அவங்க வந்து ஃபுல்லாக நில்லாயிடுறாங்க. அது ரொம்ப பெரிய மைனஸ் தானே மேம்?
பெரிய மைனஸ் அது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஓகே, வேறன்னு அந்த ஒரு ஒரு ரீல்ஸ் மாதிரி, அது 90s பேரண்ட்ஸும் இப்போ 2K பேரண்ட்ஸும் அதில் வந்து பசங்க பேரை சொல்லி கேட்குறாங்க, தேடுறாங்க.
ஸோ 90s parents வந்து தேடுறாங்க, எங்கேயும் எங்கடா நம்ம பையனை பொண்ணு காணுமே தேடிட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பார்க்கில் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் டே கழிச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. 2K parents எங்கே கேட்குறாங்கன்றோடனே ஒரே ஒரு ஃபோனில் வந்து ஒரு ஆப் இருக்குது, அவங்கக்கிட்டேயும் ஒரு டிஜிட்டல் வாட்ச் இருக்குது. அங்கே அப்படி போட்டு ஏய் அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, அது மாதிரி வந்துட்டு டெக்னாலஜிலே எல்லாமே கொண்டு போயிட்டுருக்கோம். ஓகே, அண்ட் பேரண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க எக்ஸ்போஷருக்கு நம்ம வந்து நிறைய பணம் செலவு பண்ணி வெளிநாடு கூட்டு போகணும், அங்கே கூட்டு போகணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஒரு பீச் எடுத்துக்கோங்களேன். ஒரு பீச்சுக்கு கூட்டு போனால் அங்கே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஓகே, நான் நிறைய பேரண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுவேன், இந்த காலை நேரம் கூட்டு போங்க.
அந்த நேச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதே எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாம், அந்த நேச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அந்த ஃபிஷிங் பண்ணுவாங்களா, அவங்கக்கிட்டலாம் போய் பேச விடுங்க, பண்ண விடுங்க. இது குழந்தைங்க பேசுவாங்க, கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது எப்படி இந்த மீனை பிடிச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க. நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்பேஸை கொடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக they'll ask, they'll get to know. அப்போ அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன இருக்குது. ஒரு பார்க்கு கூட்டு போகிறீங்களா, முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து children பக்கத்தில் இருந்து எக்ஸ்போஷர் ஆஃப் பீப்புள் ரொம்ப மஸ்ட்டு. என்னென்ன ஃபீல்டு இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் வேலை செய்கிறாங்க, ஒரு என்ஜிஓக்கோ ஒரு ஆசிரமம்க்கோ கூட்டு போயிட்டு அங்கே போய் எல்லாம் பேச வைங்க, பண்ணுங்க. இது ஆக்சுவலி வந்து அதர் கண்ட்ரீஸில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி சம்மர் வெக்கேஷன்னா வரும்போதில் போய் அவங்க வந்துட்டு செய்வாங்க. இந்த மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் வந்துட்டு அவங்க ஆக்சுவலி children ஐ வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. பட் நம்ம ஊரில் வந்துட்டு அதை வந்து பேரண்ட்ஸ் பெருசாக என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம கூட்டு போகணும். அப்போ கூட்டு போயிட்டு நீங்கள் காமிங்க. இப்போ காய்கறி வாங்குறதுக்கு முக்கால்வாசி நேரம் நம்ம ஆன்லைன்லேயே வாங்கிடுறோம் காய்கறிகளுமே. அப்போ அது இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் எல்லாமே ஆன்லைனில்.
எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சு.
இப்போ காய்கறி வாங்குறதுக்கு கூட்டு ஒரு பெரிய மார்க்கெட்டுக்கு கூட்டு போங்க. அங்கே எப்படி பேசுகிறாங்க பண்ணுறாங்க அவங்க குழந்தைங்கள.
அந்த பார்கெயின் பண்ணுறது
ஆமாம், அந்த குழந்தைங்கள அங்கே பேசணும், குழந்தைங்கள அந்த வெஜிடபிள்ஸை வாங்கணும். பேங்க்கு கூட்டு போகிறீங்களா, ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறம் வந்து டீச் தெம், இதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, நீ இதில் பண்ணினா உனக்கு ஒரு வருஷத்தில் நீ இவ்வளோ போட்டினா உனக்கு அதில் எவ்வளோ சேவிங்ஸ் வரும், நீனே வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணி உன் ஸ்கூல் ஃபீஸுக்கு வந்து அதுக்கு அப்பாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணலாம், அதுலேருந்து எடுத்து கொடுக்கலாம், பண்ணலாம். ஓகே, நீ மந்த்லி வந்துட்டு நம்ம ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் நம்ம வந்து அவுட்டிங் போவோம். இப்போ மிச்ச வீக்ஸ் எல்லாம் அந்த அவுட்டிங் போகாமல் அதுக்கான எவ்வளோ காசு செலவாகுதோ அது நீ உன் அக்கௌண்ட்டில் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the year நீ அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம் சாமி அப்படின்னு நீங்கள் பேசி பாருங்களேன். They'll be like excited. Okay, so இதெல்லாம் காமிங்க. நம்ம எங்கேயாவது பெருசு பெருசாக கூட்டு போய் தான் நம்ம வந்து பசங்களை எக்ஸ்போஷர் கொடுக்கணுன்றது நம்மள அழகான விஷயங்களை நம்மளை சுற்றி நிறையவே இருக்குது. அந்த அழகான விஷயங்களை அண்ட் இது எல்லாம் மீறி வீடு வந்து ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டாக குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஓகே, வீட்டுக்கு வரதுக்கே எனக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுமா பயப்படுறாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க கவுன்சிலிங்கில், I hate to go to my home. ஏன் அப்படி சொல்கிறாங்க? அவங்களுக்கான அந்த டைம் கொடுக்கறது கிடையாது, அவங்களுக்கு அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது கிடையாது, தான் கூட யாரும் விளாட்றது கிடையாது. எப்போ பார்த்தாலும் கச்சா முச்சான்னு இந்த ஒரு பக்கம் அம்மா வந்து ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் அப்பா லேப்டாப்பில் மீட்டிங் இருந்துட்டு இருப்பாங்கன்ற போது அந்த வீட்டுக்கே வரதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஓகே, அதெல்லாம் தான் மச் நீர். அதெல்லாம் நம்ம இதெல்லாம் தான் டிஃப்ரென்ஸாக நம்ம சொல்லணும்.
மேஜர் டிஃப்ரென்ஸ்.
நம்ம எவ்வளோ ஆசைப்படுவோம்.
நமக்குலாம் வீட்டுக்கு போகணுன்னா தான் ரொம்ப பிடிக்கும் நமக்கு ஆக்சுவலாக.
Yes,
ஷோர், இந்த டாப்பிக்கை நம்ம திரும்ப வந்து இன்னும் நிறைய அதில் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு, திரும்ப பேசலாம். Thank you so much ma'am, இவ்வளோ டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு thanks a lot.
thank you, thank you, thank you.